நாங்கள் மாளிகைமேடு பகுதியில் ராஜேந்திர சோழனோட அரண்மனையை வீடியோ எடுக்கிறதுக்காக வரும்போது அந்த அரண்மனையை பார்க்க போகிற வழியில் ஆயுதகளம் பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு பழைய கோவில் மாதிரி ஒரு இடத்த பார்த்தோம். அந்த இடம் என்னன்னு எங்களுக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க அந்த இடத்த போயிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த இடம். நம்ம கை தொடுற அளவுக்கு தான் அந்த கோவிலோட கோபுரம் இருக்குது. இது கோவிலா என்னன்னு சரியாக தெரியலை, இருந்தாலும் நம்ம அதை கோவில்னு மென்ஷன் பண்ணிக்கிறோம். ஏன்னா உள்ளே வந்து ஒரு vinayagar சிலை மாதிரி ஒன்று இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டு கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு காலத்தில் அந்த இடம் கொஞ்சம் பள்ளமான இடத்துல இடமா இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ மண்ணெல்லாம் மூடி மண்ணெல்லாம் மூடி இப்போ கோவில் வந்து ரொம்ப மேலே தெரியுது. இதில் எதுவும் கல்வெட்டெல்லாம் இருக்குமா? இருக்காது.